Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து கிராப் மசாலா தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் மார்க்கெட் போனோம் காலையிலே. மீனெல்லாம் ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. ரொம்ப விலையும் ஜாஸ்தியாக இருக்குது. எதுவுமே வந்து 600 ரூபாய்க்கு கம்மியே இல்லை எந்த மீனுமே. சங்கரா மீன் முதல் கொண்டு இன்றைக்கி வந்து கிலோ வந்து 600 ரூபாய் தான். சரி, கிராப் வாங்கலான்னு போயிருந்தோம். இந்த பாருங்கள்,
காட்டுங்க, ஃப்ரண்ட் காட்டுங்க. பா, எவ்வளோ பெருசு இருக்கு. பார்த்து பார்த்து பார்த்து. கொடுக்கு எப்பா, எவ்வளோ பெருசு. ராட்சச நண்டு மாதிரி இருக்கு.
கல் நண்டு பேரு.
என்ன நண்டு?
கல் நண்டு.
கூட இருக்குதுவா?
அங்கதான் இருக்குமா அந்த சின்ன.
இப்போ பாருங்க, நம்ம இந்த நண்டு தான் வாங்கியிருக்கோம். 1 கிலோ வந்து வாங்கினது. பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே வந்து ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். காணாங்கத்தை மீன், உங்களுக்கு வந்துட்டு வவ்வா மீன், எறாவுமே வந்து இன்றைக்கி கிலோ வந்து 500 ரூபாய் இன்றைக்கி. மற்ற மீன் எல்லாமே வந்து விலை ஜாஸ்தி தான். நான் இன்றைக்கி வந்து எறாவும் வந்து 1 கிலோ வாங்கினேன் நான். இந்த பாருங்கள், இந்த நண்டு வந்து பார்த்திங்கன்னா கல் நண்டுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த கொடுக்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. கொட்டிடுமேன்ட்டுன்னு அது அப்படியே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி நான் வாங்கின நண்டே வந்து உயிரோடு தான் இருந்தது. அப்படியே அவங்க வந்து உயிரோட தான் கட் பண்ணியே கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், இன்னும் ஒரு 3-4 நண்டு வந்து அப்படியே கட்டியிருக்காங்க பாருங்கள். கட் பண்ணதை நம்ம வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் நல்லா. நம்ம வந்து இன்றைக்கி வந்து கிராப் மசாலா செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இந்த 1 கிலோ நண்டு வந்து எப்படி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம க்ளீன் பண்ண உடனே நம்ம வந்து நண்டு செய்யணும். நானும் ரெடி பண்ணி வச்சிட்டேன் எல்லாமே. இதை பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம். நமக்கு வந்து இந்த கிராப் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பாருங்கள், நல்லா ஒரு 2 பிடி சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சிட்டேன். வரும்போதே அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து வந்து பொடி பண்ணும்போது ரொம்ப ருசியாக இருக்கும் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா. இதை பாருங்கள், இப்போ நான் வறுத்துட்டு காட்டுறது தான் தேவையான இன்க்ரீடியன்ஸ் நமக்கு. இது வந்து ஒரு பொடி மாதிரி பண்ணுவோம். நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய்லாம் நான் ஊற்றல, அப்படியே வந்து ட்ரையாக தான் நான் வறுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த 2 ஸ்பூன் மிளகு இருக்கு இல்லையா, அதை நான் போடுறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம பண்ணிக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றாமல் இதை வந்து வறுக்கணும். சும்மா லைட்டாக வறுக்கும் போதே நமக்கு நல்லா வாசமாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் அந்த ஒரு பிடி கருவேப்பிலை சொன்னேன் இல்லையா, அதையுமே அதில் போட்டு நல்லா வறுத்துருங்க. அந்த கருவேப்பிலை வந்து அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா உங்களுக்கு ட்ரை ஆனோடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ண உடனே நம்ம வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இது ஆறிடுச்சு. நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் போடுறேன். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் வந்து ஒரு கொர கொரப்பாகவே நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி, அதுக்காக தான்.
இதை பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 2 பிடி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்து நம்ம வந்து ஒரு 2 பச்சை மிளகாயுமே போட்டு வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக நசுக்கிற மாதிரி நம்ம நசுக்கிக்கலாம். ரெண்டே ஓட்டு தான். அந்த பாருங்கள், ஓட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சொர சொரன்னு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நண்டு வந்து நம்ம விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். இந்த ஒரு சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், ஒரு குழி எண்ணெய். பெருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வெடிக்கிட்டோம். வெடிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த கடலில் வந்து பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வெந்தயம் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். இந்த வெந்தயம் போட்டாச்சு. இதெல்லாம் அப்படியே நமக்கு வந்து படப்படன்னு பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையுமே அப்படியே போட்டு விடுங்க. இதெல்லாம் நல்லா வாசமாக இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து பொரியும் போது அந்த கருவேப்பிலை இருக்கக்கூடிய வாசம் வந்து இறங்கி நல்லாயிருக்கும். 2 கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நான் 2ஆக கட் பண்ணி வச்சுட்டு போட்டிருக்கேன். அதையுமே நல்லா வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெயிலே அந்த கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் வதங்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு பல் வந்து நான் அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா அந்த கல் இடுக்கி கல் இருக்கு இல்லையா, அதால் வச்சு நம்ம லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு அதையுமே நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த மசாலாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. போட்டு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பில் விறகு அடுப்பில் செய்யும் போது சீக்கிரமாகவே நம்மளுடைய சமையலும் ரெடி ஆகிடும். அந்த மிக்சி ஜாரில் நசுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, ஒன்றும் பாதியமாக குறை சொர சொரன்னு, அதையுமே போட்டு அந்த வெங்காயத்தையுமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வதக்கணும். இப்போ வந்து நான் 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன், அதையுமே போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. இதெல்லாம் வதங்கின உடனே தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நண்டுக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டாலே நம்மளுடைய தக்காளி பழம்லாம் வந்து சீக்கிரமாக வந்து மசிஞ்சிரும். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிட்டிகை வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டு தான் க்ளீன் பண்ணுவோம். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து மசாலாலாம் நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இப்போ போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் பூண்டு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதெல்லாம் வதங்கட்டும் நல்லா. ஒரு ஸ்பூன் வந்து கோபுரமாக வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையுமே போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் சொர சொரப்பாக அந்த மசாலாவையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கணும். எல்லாத்தையுமே இப்படி நல்லா வதக்கி கொடுங்க.
பக்கத்துலேயே இருந்து வதக்கணும். ஏன்னா வந்து இது கேஸ் மாதிரி கிடையாது, இது அடுப்புன்றனால நம்ம பக்கத்துலேருந்தே வதக்கிக்கணும். ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிங்க. இல்லை ஒரு டம்ளரோ 2 டம்ளர் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம கிரேவியோட பொறுத்து இருக்குது. இதை பாருங்கள், அது நல்லா வேகணும் இல்லையா, இல்லைனா வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும், அப்புறம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இதை அப்படியே மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்ட்டுன்னு. இந்த கிரேவிக்கு தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு 5-6 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா மழ மழன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு வந்து ருசியாகவும் இருக்கும், இந்த தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச வந்து அந்த தேங்காய் விழுதை வந்து நீங்கள் ஊற்றிக்கிங்க. இப்போ நமக்கு வந்து அந்த மிக்சி ஜாரை அப்படியே கழுவி கூட நம்ம ஒரு டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட நம்ம மூடி வச்சிடலாம். இதை பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு திறந்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து நண்டை வந்து போட்டுடலாம் எல்லாத்தையுமே. அந்த 1 கிலோ நண்டை ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம அப்படியே சேர்த்துருவோம். நண்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம 20லேருந்து 25 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். நம்ம அடுப்போட தீயை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஒரு 2-3 விறகு இருந்ததுன்னா 2 விறகு மட்டும் வச்சுக்கலாம். நம்ம நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா அந்த நண்டோட சேர்ந்து கொதிக்கும் போதே கம கமன்னு அப்படியே வாசனை அடிக்கும். இதை பாருங்கள், நான் எல்லாம் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையுமே எல்லா நண்டுமே போட்டுட்டு அப்படியே இந்த மர இது இருக்கு இல்லையா கரண்டி, அதால் லைட்டாக அமுக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் நம்மளுடைய குழம்பு அப்படியே கம கமன்னு எப்படி வாசனையாக இருக்குன்னு. இதை பாருங்கள், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய நண்டு மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. செம கம கமன்னு வாசனையாக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிக்க வேண்டியது தான். இதே ஒரு அளவோடு நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். சளியெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா இதெல்லாம் செய்து சாப்பிட்டா சளியெல்லாம் வெளியில் வந்துடும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.